நமக்கெல்லாம் இந்த இரவில் ஒளியை கூட்டி கொண்டிருக்கும் இந்த சித்திரை முழு நிலவுக்கு என் நன்றி கலந்த வணக்கம் சித்திரை முழு நிலவு வன்னிய இளைஞர் பெருவிழா மாநாட்டிற்கு அலை கடல் என திரண்டு வந்திருக்கும் உங்களை எல்லாம் என் அன்பு செல்வங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது மிகுந்த மகிழ்ச்சி மிகுந்த மகிழ்ச்சி என்று சொல்வதை விட மிகுந்த நெகிழ்ச்சி என்று என்றுதான் சொல்ல வேண்டும் ஏனென்றால் எத்தனையோ மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய வெளிநாட்டிலிருந்து கூட நம் சொந்தங்கள் வந்திருக்கிறார்கள் அண்டை மாநிலங்களில் இருந்தும் கூட நம்முடைய சொந்தங்கள் வந்திருக்கிறார்கள் எத்தனையோ சிரமங்களை தாண்டி வாகனங்கள் சிரமம் போக்குவரத்து சிரமம் இவற்றையெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ஊர்களில் இருந்தும் வந்திருக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும் ஒற்றுமையாக இங்கே உங்களை பார்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அதை மிகுந்த பெருமை எப்பொழுதுமே நம்முடைய வீட்டு பெருமையை பேசுவதென்றால் எல்லோருக்கும் பிடிக்கும் நாம் பிறந்த வீட்டு பெருமையை பேசுவதென்றால் மிகவும் பிடிக்கும் கொள்ளை மகிழ்ச்சி அதைத்தான் நாம் இன்று செய்து கொண்டிருக்கிறோம் நம்முடைய பாட்டன் நம்முடைய முப்பாட்டனுடைய பெருமையை பேசி மகிழ்ந்து கொண்டிருக்கும் நாள்தான் இன்றைய சித்திரை முழு நிலவினால் நம் முன்னோர்கள் இல்லை என்றால் நாமும் இல்லை அது எந்த அளவு உண்மையோ அதே போல் நாம் இல்லை என்றால் நம் முன்னோர்களும் இல்லை ஏனென்றால் நம் முன்னோர்களின் பெயரை சொல்ல நீங்களும் நாமும் மட்டும்தான் இருக்கிறோம் வேற யாரும் பெயரையோ அந்த தியாகிகள் பெயரையோ அந்த வள்ளல்கள் பெயரையோ அந்த ராஜாக்களின் பெயரையோ ராஜாதி ராஜாக்கள் சொல்லவே மாட்டாங்க சொல்லவும் தயங்குவாங்க மறந்தும் போயிடுவாங்க அந்த முன்னோர்களான ராஜாதி ராஜாக்களுடைய பெயரை சொல்வதற்கு நாம் மட்டும்தான் இருக்கிறோம் அதனால நாம் நாம் தான் நம் முன்னோரை இன்னும் கூட நினைவில் வைத்திருக்கிறோம் இந்த மாநாட்டு திடல் திருவிடந்தை திடல் நித்திய கல்யாண பெருமாள் கூடி கொண்டிருக்கும் இந்த திடலில் இந்த மாநாடு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது அந்த திடலில் எதிரில் இருக்கும் நிலம் இருக்கிறதே அது ஆயிரங்காணி ஆள வந்தார் நாயகருடைய நிலம் ஆயிரத்தி முன்னூறு ஏக்கரை கோவிலுக்கும் மக்களுக்கும் தானமாக வழங்கிய ஆயிரங்காணி ஆள வந்தார் அந்த இடத்தில் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நீண்ட காலமாக சென்னை மக்களுக்கு இந்த திட்டத்தின் மூலமாக தான் நல்ல தண்ணீர் கிடைத்துக் கொண்டிருக்கிறது ஆனால் அந்த திட்டத்திற்கு கூட ஆயிரம் காணி ஆளவந்தார் பெயரை யாருமே வைக்கவே இல்லை கூட நாம் தான் சொல்ல வேண்டும் நாம் தான் அதை அவர்கள் நினைவுபடுத்த வேண்டும் அதனால் தான் நம் முன்னோர்களின் பெருமையை பேசுவதற்கு உங்களையும் நம்மையும் தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்கின்றேன் உங்களுக்கு உங்களின் பெருமையை நினைவூட்டவே இந்த மாநாடு நீங்கள் அனைவரும் நலமாக இருக்க வேண்டும் மது போதை கஞ்சா குடி இந்த எந்த பழக்கமும் இல்லாம உடல் நலத்துடன் மன நலத்துடன் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் அதற்கு நல்ல படிப்பு வேண்டும் இன்றைக்கு இன்றைய சூழ்நிலையில் படிப்புக்கு நிறைய பணம் இருந்தாதான் படிக்க முடியும் வேலை வாய்ப்பு என்பது மிகவும் கம்மி நல்ல வேலையும் கிடைப்பதில்லை அரசு வேலை என்பது இல்லவே இல்லை ஆசிரியர்களை நியமிப்பதில்லை புதிய போக்குவரத்திற்கு காவலர்களை எடுப்பதில்லை நிறைய நிறைய விஷயங்களுக்கு ஆள் பற்றாக்குறை அரசு துறையில் இருக்கிறது அரசு வேலை என்பது இல்லை இதற்காகத்தான் இடஒதுக்கீடு நாம் கேட்டுக் கொண்டிருக்கின்றோம் இந்த நிலைமை நீடிக்க கூடாது நீங்கள் எல்லாம் நன்றாக படிக்க வேண்டும் நல்ல வேலையில் அமர வேண்டும் சுய தொழில் செய்ய வேண்டும் ஏதாவது ஒரு படிப்பையும் மீறி ஒரு தனி திறமைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும் முனைப்புடன் செயல்பட்டால் கண்டிப்பாக நல்ல எதிர்காலம் இருக்கின்றது உங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது உங்களை எல்லாம் சிங்க பெண்களை என்று சொல்வதா இல்லை இளம் சிங்கங்களை என்று சொல்வதா என்று தெரியவில்லை இருந்தாலும் என் குழந்தைகளை எப்படி சொல்வேனோ அதே போலதான் சொல்கிறேன் என் அன்பு செல்வங்களே என் செல்லங்களே உங்களுடைய வரலாறை இன்று நீங்கள் பார்த்தீர்கள் நம்முடைய வரலாறை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் நீங்களும் நாமும் சேர்ந்து மீண்டும் ஒரு வரலாறை படைப்போம் மீண்டும் ஒரு வெற்றி வரலாறை படைப்போம் என்று எழுச்சியுடன் வீரத்துடன் கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து அன்போடு விடைபெற்றுகொள்கிறேன் நன்றி வணக்கம் சத்ரியாஸ் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க